அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாட்களிலேயே மிக சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளன்று மீண்டும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக இந்த உலகத்தில் சில மனிதர்களை நம்ம பார்த்துருப்போம். அவங்க சாதாரணமாக வாழக்கூடிய நாட்களில் ஒரு விதமாக நடந்திருப்பாங்க. அதாவது ரொம்ப இரக்கமுள்ளவங்களாகவும் ரொம்ப கனிவாகவும் இல்லை ரொம்ப தைரியசாலியாகவும் நமக்கு தெரிவாங்க. அதே நேரம் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரும் இன்பமோ இல்லை பெரும் துயரமோ ஏற்பட்டதற்கு பின்பு அதே மனிதர்கள் வேறு விதமாக நடந்திருப்பாங்க. திடீர்னு கஞ்சத்தனமாக மாறிடுவாங்க, திடீர்னு ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுவாங்க. தைரியமான மனிதர்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம், அவங்க ரொம்ப கோழையாக வெளிப்படுவாங்க. அப்போது ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனை அவனை வேறு ஒரு மனிதனாக மாற்றுது. வேறு ஒரு மனிதனாக மாற்றுதுன்னு சொல்கிறத விட உண்மையிலேயே அவன் யார் அப்படிங்கிறத அந்த தருணங்கள் தான் வெளிப்படுத்துது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மா சிந்தனையில் நம்ம இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படி மனிதன் தனக்கு சோதனை வரும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணுறான் அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சுட்டி காட்டுறான். அதுக்கு அல்லாஹ் ஒரு 4 நிலைகளை நமக்கு முன்னிலைப்படுத்துகிறான். மனிதன் இந்த 4 நிலைகளில் ஏதாவது ஒரு நிலையை தான் தன்னுடைய சோதனையின் போது மேற்கொள்ளுவான் அப்படிங்கிறத. நம்ம ஒரு மரண செய்தியை கேட்டிருப்போம். இளம் பெண்ணாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தைங்க சின்ன சின்னதாக இருந்திருப்பாங்க, அவங்க கணவர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கேட்டு நம்ம அந்த மவுத்துக்கு போகும்போது நம்ம ஒரு பல்வேறு உணர்வுகளோட போவோம். அவங்க ரொம்ப அழுவாங்களோ, ரொம்ப குழந்தைங்களாம் அழுவாங்களோ, தாய் ரொம்ப அழுவாங்களோன்னு. ஆனால் அங்கே போய் நம்ம அதை பார்க்கும்போது அந்த தாய் வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப தைரியமாகவும் அல்லாஹ்வை ரொம்ப சார்ந்தும் அவங்க இருக்கிற நிலையை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு முன்பு வரைக்கும் அந்த பெண் ஒரு சாதாரண பெண்மணியாக, ஒரு இயல்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பெண் திடீர்னு எப்படி இந்த லெவலுக்கு ஷிஃப்ட் ஆனாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அப்போது ஒவ்வொரு மனிதனும் தனக்கு சோதனைகள் ஏற்படும் போது அதை எதிர்கொள்கிற வழிமுறைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஒரு 4 நிலையை சுட்டி காட்டுறான். அப்போ நம்மளுடைய நிலை இந்த 4ல என்னவா இருக்கு அப்படிங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம செக் பண்ணிக்க போறோம். 4 நிலையில எது நாம எப்படி நம்மளுடைய சோதனைகளின் போது இவ்வளோ காலமாக நம்ம அதை ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லை எதிர்கொண்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஒரு சுய பரிசோதனையாக பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதில் முதலாவது நிலையாக அல்லாஹ் சுட்டி காட்டுறது பாருங்களேன். இந்த மனிதர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு நிம்மதியான நேரங்கள் ஏற்படும் போது அல்லாஹ்வை சார்ந்து இருப்பாங்க. அதே நேரம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவங்க அல்லாஹ்வை புறக்கணிச்சிருவாங்க.
அதாவது அவங்களுக்கு ஏதாவது நன்மை ஏற்பட்டால் அப்போது அந்த நன்மை தங்கக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீமை ஏற்பட்டால் உடனே அல்லாஹுவை விட்டு அவங்க தூரமாயிருவாங்க. எதெல்லாம் அல்லாஹுவை தவிர அவங்களுக்கு இன்பம் அளிக்குதோ அந்த விஷயத்தில் போயிடுவாங்க. உதாரணத்துக்கு இதுக்கு முன்பு வரைக்கும் அவங்க கிட்ட செல்வம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த செல்வம் இருக்கிற வரைக்கும் அவங்க அல்லாஹ்வோட தொடர்பு உள்ள மனிதர்களாக இருப்பாங்க. அந்த செல்வம் அவங்கள விட்டு விலகும் போது அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்கன்னா, நிம்மதியை இறைவனிடத்துல தேடாம அதை விட்டுட்டு வேற வேற விஷயங்கள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க. இறைவனை விட்டு தூரமாக போய் மது பழக்கத்துக்கு அடிமையாகிறது, தொழுகைகளை விட்டுறது, தீய நண்பர்களோட தங்களுடைய பழக்கங்களை வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி இறைவனை விட்டு தங்களை தூரமாக்கிக்குவாங்க. இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல சூரா ஹஜ்ஜுடைய 11வது வசனத்துல சுட்டி காட்டுறான். وَمِنَ النَّاسِ مَن يَعْبُدُ اللَّهَ عَلَى حَرْفٍ. இன்னும் மனிதர்களில் ஓர் உறுதியும் இல்லாமல் ஓரத்தில் நின்று கொண்டு அல்லாஹுவை வணங்குகிறவனும் இருக்கின்றான். ஃபஇன் அஸாபஹு ஹைருன் இத்மஅன்ன பிஹ். அவனுக்கு ஓர் நன்மை ஏற்படுமாயின் அதை கொண்டு அவன் திருப்தி அடைந்து கொள்கிறான். وَإِنْ أَصَابَتْهُ فِتْنَةٌ انقَلَبَ عَلَى وَجْهِهِ خَسِرَ الدُّنْيَا وَالْآخِرَةَ ذَلِكَ هُوَ الْخُسْرَانُ الْمُبِينُ. ஆனால் அவனுக்கு ஒரு சோதனை ஏற்படுமாயின் அவன் தன் முகத்தை அல்லாஹுவை விட்டும் திருப்பிக் கொள்கின்றான். இத்தகையவன் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமடைகிறான். இதுதான் தெளிவான நஷ்டமாகும் அப்படின்னு சொல்லி இந்த மனிதர்களுக்கு இம்மையிலையும் நஷ்டம் மறுமையிலையும் நஷ்டம் அப்படிங்கிறத அல்லாஹ் குறிப்பிடுறான். யாருக்கு? இன்பத்தின் போது அல்லாஹுவை பொருந்தி கொண்டும் துன்பத்தின் போது அல்லாஹுவை விட்டு தூரமாகக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் நஷ்டவாளிகள்னு குறிப்பிடுறான். இரண்டாவதா நம்ம எப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்க போறோம் அப்படின்னா, இவங்க எப்படி இருப்பாங்கன்னா தங்களுடைய துன்பமான வேலைகளில் அல்லாஹுவை சார்ந்தே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இன்பமான வேலைகள் வரும்போது அந்த இன்பத்துல முழுக்க முழுக்க அல்லாஹுவை மறந்தவர்களா வாழ்வாங்க. அதாவது தனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்படும் போது, இல்லை நோய்வாய்ப்படும் போது, தன் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வரும்போது, பொருளாதார ரீதியாக ஏதாவது பிரச்சனைகளை அவங்க சந்திக்கும் போது அப்போ முழுக்க முழுக்க அல்லாஹுவை சார்ந்தே வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய தொழுகைகள் உயிரோட்டமாக இருக்கும், தஹஜ்ஜுத் தொழுவாங்க, சதக்காக்கள் கொடுப்பாங்க, பேசும்போது அல்லாஹுவை பற்றி அதிகம் பேசுவாங்க. அதே மக்களுக்கு அந்த சோதனை மாறிடுச்சு, அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாயிடுச்சு, குடும்பத்தில் இருக்க பிரச்சனை சரியாயிடுச்சு, அவங்களுடைய பொருளாதார நிலை சரியாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்களுடைய வார்த்தைகளில் எங்கேயுமே அல்லாஹுவை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. இறைவனை மறந்து வாழக்கூடிய மக்களாக வாழுவாங்க. இவங்க தான் ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்கள். இந்த மனிதர்களை தான் அல்லாஹ் குரான்ல நிறைய இடங்கள்ல சுட்டி காட்டுறான்.
சூரா யூனுசுடைய 12வது வசனத்தில் இந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுறான் பாருங்க. மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் ஒரு சாய்ந்து படுத்துக்கொண்டோ அல்லது உட்கார்ந்து கொண்டோ அல்லது நின்ற நிலையிலோ அந்த தீங்கை நீக்குமாறு நம்மிடமே பிரார்த்திக்கின்றான். ஆனால் நாம் அவனை விட்டும் அவனுடைய துன்பத்தை நீக்கி விடுவோமே ஆனால் அவன் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்குவதற்கு அவன் நம்மை அழைக்காதது போலவே அலட்சியமாக சென்று விடுகிறான். வரம்பு மீறுபவர்களுக்கு அவர்களுடைய செயல்கள் இவ்வாறு அழகாக்கப்பட்டு விடுகின்றன. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்னு பாருங்களேன். நம்மள பலர் பல நேரங்களில் சோதனையின் போது இந்த கேட்டகரியில் இருக்கிற மனிதர்கள் மாதிரி தான் நடந்துக்கிறோமோ. நமக்கு துன்பம் வரும்போது சஜிதாக்கள்ல விழுந்தும் திக்ருகள் செஞ்சும் தஹஜத்தில் இருந்தும் அல்லாஹ் கிட்ட உதவி வேணும்னு மன்றாடிட்டே இருப்போம். அந்த உதவி நமக்கு வந்து நம்ம ஒரு நிம்மதியான சூழலை அடைஞ்ச உடனே இறைவன் பக்கம் திரும்புறதே இல்லை. இது வரைக்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த எந்த அருட்கொடைகளுக்கும் அவனுக்கு நன்றி செலுத்தாத மனிதர்களாக வாழ்ந்துடும். இதுக்கு முன்னாடி அல்லாஹ் கிட்ட இருந்து நமக்கு எதுவுமே வராத மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வை மறந்து வாழ ஆரம்பிச்சிடுறோம். இன்னும் இந்த தன்மையை பற்றி அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான் பாருங்க. 41வது அத்தியாயத்துடைய 51வது வசனத்துல, அன்றியும் மனிதனுக்கு நாம் அருள் புரிந்தால் அவன் நன்றி உணர்வின்றி நம்மை புறக்கணித்து விலகி செல்கின்றான். ஆனால் அவனை ஒரு கெடுதி தீண்டினால் நீண்ட பிரார்த்தனை செய்பவனாகி விடுகின்றான். அப்போ பாருங்க, நமக்கு துன்பங்கள் வரும்போது, இல்லை ஏதோ ஒரு பரீட்சை நேரத்தில், இல்லை நம்ம உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அல்லாஹுவை நெருங்குறதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருந்துட்டு அல்லாஹ் கிட்ட இருந்து அந்த உதவி வந்த பிறகு நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழும்போது அவனை மறந்து வாழ்கிறது எவ்வளோ ஒரு நன்றி கெட்ட செயல். அதனால தான் அல்லாஹ் இந்த மனிதர்களை அநியாயக்காரவங்க, வரம்பு மீறக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றான். இதுக்கான ஒரு சிறந்த உதாரணம் யார் அப்படின்னா ஃபிரௌன். ஃபிரௌன் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா அருளையும் அவன் பெற்றுக்கொண்டு, எல்லா பொருளாதாரம், எல்லா கண்ணியம், எல்லா மரியாதையும் பெற்று அவன் நிம்மதியாக வாழும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த எந்த அழைப்பையுமே அவன் ஏற்றுக்கல. அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் அப்படிங்கிற அந்த அழைப்பை அவன் புறக்கணிச்சிட்டே இருந்தான். ஏன்னா அவன்கிட்ட எல்லாமே இருந்தது. தனக்கிட்ட எல்லாம் இருக்கும்போது இறைவனை பற்றின சிந்தனையே ஃபிரௌனுக்கு வரலை. அதே நேரம் கடலுக்கு நடுவில் அவன் மூழ்கடிக்கப்படும் போது, தன்னுடைய மரணத்தை அவன் நெருங்கும் போது இதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக இறைவனை நோக்கி அழைச்சான். தன்னுடைய இன்பமான சூழல்கள் எல்லாத்தையும் இறைவனை மறுத்து வாழ்ந்துட்டு தனக்கு மரணம் வரும்போது இறைவன் தான் உண்மையானவன், மூசாவுடைய அதே நாயனை நானும் நம்பிக்கை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் அந்த வார்த்தைகளால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் அவனுடைய அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளலை. அவனை உலகம் அழியும் வரைக்கும் மற்ற மனிதர்களுக்கு உதாரணமாக ஆக்குவேன் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் குறிப்பிட்றான்.
அப்போது சோதனைகளின் போது மட்டும் அல்லாஹுவை நெருங்கிறது ஈமானுடைய அடையாளமாக நம்ம தவறாக நினச்சிட்ருக்கோம். எப்படி சோதனைகளின் போது அல்லாஹுவை நெருங்குறோமோ அதே போல் நம்ம இன்பமாக இருக்கக்கூடிய காலங்கள்லையும் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலங்களையும் அல்லாஹுவிற்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்ததாக மூணாவது எப்படிப்பட்ட மனிதர்கள் சோதனைகளை நெருங்குவாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான் பாருங்களேன். இவங்க தங்களுக்கு ஒரு இன்பம் வந்தாலும் அதை இறைவனின் புறம் திருப்ப மாட்டாங்க. தங்களுக்கு ஒரு துன்பம் வந்தாலும் அதை அவங்க இறைவனின் புறம் திரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் நன்மை நடந்துச்சுன்னா அது அவங்களுடைய நேரம், நல்ல நேரம், இது எங்களுடைய லக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீமை நடந்துச்சுன்னா அந்த தீமைக்காகவும் அவங்க அல்லாஹ்வின் புறம் திரும்ப மாட்டாங்க. இது எங்களுடைய கெட்ட காலம் அப்படின்ற வார்த்தையை வெளிப்படுத்தக்கூடிய மனிதர்களாக அவங்க இருப்பாங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சூரா பனி இஸ்ராயிலோட 83வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். நாம் மனிதனுக்கு அருட்கொடைகளை வழங்கினால் அவன் நன்றி செலுத்தாமல் புறக்கணித்து தோளை உயர்த்தி பெருமை கொள்கிறான். அவனை ஏதேனும் ஒரு தீங்கு தொடுமானால் அவன் நிராசை கொண்டவனாகி விடுகிறான். அப்போ நன்மை வந்தால் தன்னுடைய முயற்சியாக அதை நினச்சி பெருமைப்பட்டுக்கிறான். தனக்கு ஒரு தீமை வந்தால் அது காலத்தையும் நேரத்தையும் நொந்துட்டு நிராசை அடைஞ்சிட்டு அவன் போயிடுறான். இப்படி தான் இந்த உலகத்தில் பல இறை மறுப்பாளர்கள் இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லாத மனிதர்களுடைய நிலையாக இருக்குது. இப்போ இவங்க சோதனைகளின் போது இப்படிப்பட்ட நிலையை பின்பற்றக்கூடியவங்களாக இருக்காங்க. இறுதியாக உள்ள நிலை, இந்த நிலை தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு நிலை. இந்த நிலை தான் ஒரு இறை நம்பிக்கையாளரை அடையாளப்படுத்தக்கூடிய நிலை. அது என்ன அப்படின்னா, இந்த மனிதர்கள் இன்பத்தின் போதும் அல்லாஹுவை சார்ந்தே இருப்பார்கள், துன்பத்தின் போதும் அல்லாஹுவை சார்ந்தே இருப்பார்கள். ஒரே மாதிரியான நிலை. சில சமயங்களில் கடலில் அலைகள் அப்படியே ஆர்ப்பரிச்சு வரும். சில சமயங்களில் கடல் அலைகளை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சலனமுமே இல்லாமல் ஒரே மாதிரி வந்து வந்து போயிட்டே இருக்கும். அப்போது இந்த மனிதர்கள் இந்த சலம்பல் இல்லாத கடல் அலைகளை போல இருப்பாங்களாம். எப்பையும் ஒரே மாதிரியான நிலை. தன்னுடைய இன்பமான நிலையிலையும் அல்லாஹுவை விட மாட்டாங்க, அல்லாஹுவை விட்டு தூரமாக மாட்டாங்க. தன்னுடைய துன்பமான நிலையிலையும் அல்லாஹுவை விட மாட்டாங்க, அல்லாஹுவின் மீது நிராசை அடைய மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்கல்ல, ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு முஃமினுடைய ஒரு குணம் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அவன் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது இன்பம் வந்தாலும் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துறான், தனக்கு ஏதேனும் துன்பம் வந்தாலும் அவன் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனா இருக்கான் அப்படின்னு சொல்லி. இந்த நிலை உள்ள மனிதர்களா நம்ம இருக்கோமா? நம்மளை நாமளே முஹ்மீன்கள், முஸ்லிம்கள்னு அடையாளப்படுத்திக்கிறோமே. அல்லாஹ் விரும்பக்கூடிய இந்த நிலையில தான் நம்ம ஒவ்வொரு சோதனையும் எதிர்கொள்கிறோமா? நம்ம நம்மளுடைய சோதனைகளை எப்படி எதிர்கொண்டுட்டு இருக்கோம்?
துன்பத்தின் போது அல்லாஹ்வை நெருங்கி இன்பத்தின் போது அல்லாஹ்வை மறக்கிறோமா? அப்படி இல்லை அப்படின்னா இன்பத்தின் போது அல்லாஹ்வை நெருங்கி துன்பத்தின் போது அல்லாஹ்வை மறக்கிறோமா? இல்லைனா இன்பமோ துன்பமோ அது என்னுடைய முயற்சி அப்படின்னு பெருமையாக வாழ்ந்துட்டு இருக்கோமா? இல்லை இறைவன் விரும்புகிற மாதிரி என்னுடைய இன்பமான சூழலையும் துன்பமான சூழலையும் இறைவனை சார்ந்தே நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிட்ருக்கோமா? சிந்திச்சு பாருங்க. அப்போது இந்த ஒரே மாதிரியான நிலையை நம்ம எப்படி அடையிறது? இந்த மனிதர்களால் எப்படி இப்படி சலனமே இல்லாமல் வாழ முடியுது அப்படின்னா, அறிஞர்கள் சொல்கிறாங்க, அந்த மனிதர்கள் தங்களுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனையாக மட்டும்தான் கருதுவாங்க. ஆனால் நம்மளாம் எப்படி பார்ப்போம்? நமக்கு துன்பம் வந்தால் மட்டும்தான் அல்லாஹ் கிட்ட இருந்து வர சோதனைன்னு நினைப்போம். நமக்கு அதிகமான இன்பங்கள் வரும்போது அது என்னைக்காவது அல்லாஹ் கிட்ட இருந்து வர சோதனை அப்படிங்கிற ரீதியில் நம்ம பார்த்துருக்கோமா? இதுவும் என்னுடைய இறைவன் கிட்ட இருந்து வர சோதனை தான், நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேனே, என்னுடைய குழந்தைகள் எல்லாம் ரொம்ப என் கண் குளிர்ச்சியாக இருக்காங்களே, என்னுடைய துணை எனக்கு கண் குளிர்ச்சியாக இருக்காரே, எனக்கு தேவையான பொருளாதாரங்கள் கிடைக்குதே, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறேனே, என்னுடைய உயிருக்கு பயம் இல்லை, என்னுடைய உடைமைகளை யாரும் திருடிட்டு போயிடுவாங்கன்ற பயம் இல்லை, நான் நிம்மதியாக இருக்கேனே. இப்போ இதுவும் அல்லாஹுடைய சோதனைகளில் ஒன்றும். இப்படியான நேரத்திலையும் நான் அவனை நெருங்குறேனா, அவனுக்கு நன்றி செலுத்துறேனான்னு என்னுடைய ரப்ப என்னை சோதிக்கிறானோ அப்படின்னு என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா? இப்போ பாருங்க, இன்பத்திலையும் துன்பத்திலையும் அல்லாஹுவை சார்ந்து இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தனக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா சூழலையுமே அல்லாஹுடைய சோதனையாக பார்த்து இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டே இருப்பாங்களாம். அதனால தான் சுலைமான் நபி தனக்கு அவ்வளோ ஆற்றல்கள் கிடைத்த போதும், இந்த உலகத்தில் எந்த மனிதருக்கும் கிடைக்காத ஆற்றல், ஜின்கள் கட்டுப்பட்டுச்சு, பறவைகள் பேசிச்சு, இது எல்லாம் இருந்தும் கூட அவங்க சொன்ன வார்த்தை, இது என் இறைவனுடைய அருள்களிலிருந்து ஒன்று. ஹாதா மின் ஃபலலி ரப்பி, இது என்னுடைய இறைவனுடைய அருள்களிலிருந்து ஒன்று. என்னுடைய இறைவன் இதை என்ன சோதிக்கிறதுக்காகவே வழங்கியிருக்கான். அவனுக்கு நன்றி செலுத்துறனா இல்லை மாறு செய்கிறனா அப்படின்னு சோதிக்கிறதுக்காக என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்த அருள்கொடைகள் அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. அடுத்து இந்த மனிதர்கள் இப்படி சமநிலையாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க எப்பயுமே அதிகமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டே இருப்பாங்களாம். ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை உணர்ந்து வச்சுருந்தாங்க, நன்றி செலுத்துறது மட்டும்தான் அல்லாஹுடைய அருட்கொடைகளை நம்ம கிட்ட நிலை பெற செய்யும் அப்படிங்கிறத. எப்போ நம்ம நன்றி செலுத்துறதை நிறுத்திடுறோமோ அப்போ அல்லாஹ் நம்மளுடைய அருட்கொடைகளை நம்மளை விட்டு தூரமாக்கிடுவான். அதனால தான் அவங்க ஒவ்வொரு சூழல்லையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாங்க. துன்பத்திலையும் நன்றி செலுத்தினாங்க, இன்பத்திலையும் நன்றி செலுத்தினாங்க. நன்றி இல்லாத அடியார்களாக மாறிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மளுடைய அருளை நம்மளை விட்டு நீக்கிடுவான் அப்படிங்கிறத பற்றி பயமுள்ள மனிதர்களாக அவங்க இருப்பாங்களாம்.
மூன்றாவதாக அவங்க இப்படி சமநிலையாக இருக்கிறதுக்கான காரணம், அவங்க நல்ல அமல்களை அதிகம் செஞ்சுட்டே இருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, தங்களுடைய இந்த நன்மைகள் பிற்காலத்தில் தங்களை காக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இறைவனிடத்தில் தங்களுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்க வைக்கிறதுக்கு, தங்களுடைய மன்னிப்பை இறைவன் ஏற்றுக்கொள்றதுக்கு தங்களுடைய அமல்கள் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பாருங்களேன். இறைவனிடம் கடலிலிருந்து கையேந்திய இரண்டு மனிதர்கள் இருக்காங்க. ஒருத்தர் ஃபிரௌனு, இன்னொருத்தர் யூனுஸ் அலைஹி வஸல்லம். ரெண்டு பேருமே அல்லாஹ் கிட்ட உதவி கேட்டாங்க, ரெண்டு பேருமே அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஆனால் அல்லாஹ் இதில் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மன்னிப்பையும் ஏற்றுக்கிட்டா, அவங்களுக்கு உதவி செஞ்சா. அதே நேரம் ஃபிரௌனுடைய மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கலை, அவனுக்கு உதவி செய்யலை. காரணம் என்ன? இமாம் கத்தாத்தா இதுக்கான காரணம் சொல்கிறாங்க. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அதிகம் தொழக்கூடிய மனிதராகவும் அல்லாஹ் கிட்ட அதிகம் நெருங்கக்கூடிய மனிதராகவும் நிறைய நன்மை செய்த மனிதராகவும் இருந்தார். அதனால அல்லாஹ் அவருக்கு உதவி செஞ்சான். ஆனால் ஃபிரௌனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய அமல்கள் எதுவுமே என்னவா இல்லை, நல்ல அமல்கள் இல்லை. அப்போது சமநிலையில் வாழக்கூடிய மனிதர்கள் தொடர்ந்து அமல்கள் செஞ்சுட்டே இருப்பாங்களாம். இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் நல்ல அமல்களை மட்டும் கைவிடவே மாட்டாங்களாம். நம்ம சில நேரங்களில் தொழுகையை கைவிட்டுருவோம், தொழுகையில் பொடுபோக்காக இருப்போம். என்ன எவ்வளோ தொழுதாலும் அல்லாஹ் நம்மளுக்கு தரானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். ஆனால் பாருங்க, இந்த சமநிலையான மனிதர்கள் பரவாயில்ல, துன்பத்தின் போதும் நம்ம தொழுகுவோம், நம்ம நல்ல அமல்களை செஞ்சுட்டே இருப்போம். இந்த அமல்களின் காரணமாக இறைவன் ஒரு நாள் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருந்தாங்க. இன்னும் இமாம் கத்தாத்தா சொல்லும் போது சொல்கிறாங்க, நல்ல அமல்கள் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டே போகும். ஒருவேளை அவன் தவறிட்டா கூட அந்த நல்ல அமல்கள் அவனுக்கு ஒரு பிடிமானத்தை கொடுக்கும், அவனை கொண்டு போய் தரையில் விழ வைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த மூன்று செயல்களும் தான் அந்த மனிதர்களை இன்பத்திலும் துன்பத்திலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதர்களாக, அல்லாஹோட தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதர்களாக வச்சுருக்கு. இந்த நான்கு வகையில் நம்ம யார், நம்ம எந்த நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சோதனையின் போது தான் முதல் முதல்ல நான் என்னுடைய இறைவனை நெருங்குறேன் அப்படிங்கிற சந்தர்ப்பத்தில் நம்மளை நாமளே ஆக்கிடக்கூடாது. இன்பத்தின் போதே நம்மளுடைய இறைவனை நோக்கி நெருங்கக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருளணும். இன்பத்திலும் துன்பத்திலும் அல்லாஹுவையே சார்ந்து வாழ்ந்து நாளை மறுமையில் சுவனத்தில் மிக உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்தில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரோடும் நான் என்னுடைய குடும்பத்தாரோடும் நுழைய வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. கேட்டதின்படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.